நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திருமதி சுகுமாரி அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு மீனாட்சி அம்மனின் பட்டாபிஷேகம், மதுரையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
நன்றிங்கய்யா. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாமதுரை காஞ்சியிலே காமாட்சி என்று மதுரை அரசாளும் மீனாட்சியை என்றுமே மறக்காத அளவுக்கு மீனாட்சி அம்மனின் ஆட்சி ஊர் உலகமெல்லாம் புகழ் பெறக்கூடிய ஒரு ஆட்சியாக அமைந்துள்ளது. அதற்கு காரணம் நமது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில். இந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் அப்படிங்கிறது வைகை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள கோயில் நகரமான மதுரையின் மத்தியில் அமைந்துள்ள ஒரு சிவன் ஆலயம். நம்ம எல்லாருக்கும் நம்மெல்லாம் மதுரைக்காரங்க அப்படிங்கிறதுனால நமக்கு பெருமையா நம்ம சொல்லிக்கிருவோம். தெரியாதவங்க நிறைய இருப்பாங்க, அவங்களுக்காண்டி நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. மதுரையின் மத்தியில் அமைந்துள்ள ஒரு மிகப்பெரிய சிவன் ஆலயம். இந்த சிவாலயத்தின் மூலவர் சுந்தரேஸ்வரர் மற்றும் அம்பிகை மீனாட்சி அம்மனாக இருந்து அருள் பாலிக்கிறாள். இந்த கோயிலை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்குமே தெரியும். சுந்தரேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொன்னா யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம மதுரையில அம்மனோட ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல தமிழகத்தில் உள்ள 366 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்களின் மூல கோயில் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 366 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் இருக்கு. இந்த தலத்தில் முதல் பூசை அம்பிகை மீனாட்சிக்கே செய்யப்படுகிறது. சிதம்பரம், காசி, திருக்காலத்தி இந்த வரிசையில் முக்கியமான நாலாவது தலமாக திரு ஆலவாய் உள்ளது. திரு ஆலவாய் அப்படின்னா நம்ம மதுரையை தான் திரு ஆலவாய் அப்படிங்கிற சிறப்பு பெயர்ல சொல்றோம். இந்த நகரம் புராண காலத்தில் திரு ஆலவாய் என்றுதான் அழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தலத்தின் பெயரை கேட்டதுமே பேரின்ப நிலை கிடைக்கும், அதாவது நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால் சிவபெருமானுடைய முக்தி தலங்களுள் ஒன்றாகவும் இந்த தலம் கருதப்படுகிறது. இந்த தலத்தினை சிவன் முக்திபுரம் என்றும் அழைக்கின்றனர். இந்த தலம் முக்கியமான சிவத்தலமாக மட்டும் இல்லாமல் அம்பிகையின் 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் இந்த தலம் சிறந்து விளங்குகிறது. இதனை ராஜ மாதங்கி சியாமலா பீடம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம்.
நம்ம மதுரையில 18 சித்தர்களில் ஒருவரான சுந்தரானந்தர் அப்படிங்கிற சித்தர் பீடமாகவும் இது அமைந்துள்ளது. விநாயகரின் அறுபடை வீடுகளில் 4வது படை வீடாகவும், சிவபெருமான் மீது பாடப்பெற்ற தேவார பாடல் 274வது சிவாலயமாகவும், 192வது தேவார தலமாகவும் இந்த நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிறது. அதே போல தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்கள்ல மிக முக்கியமான தலம் இது நம்ம மதுரை. அதே போல தேவலோகத்தின் அரசனான இந்திரனால் இந்த கோயில் கட்டப்பட்டது அப்படின்னு ஒரு புராண வரலாறு சொல்லுது. ராமர், லட்சுமணர், வருணன், இந்திரன், தேவர்கள் மற்றும் முனிவர்கள் எல்லாருமே வந்து இந்த சிவாலயத்துல வழிபாடு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு புராண குறிப்புகள் எல்லாம் நமக்கு நிறைய காணப்படுகிறது. இந்த தலத்தில் தரப்படுகின்ற பிரசாதமான தாளம்பூ குங்குமம் பிரசித்தி பெற்றது. எங்கேயுமே அந்த வாசமுள்ள குங்குமம் நம்ம வாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு அருமையான ஒரு குங்குமம். இந்த மதுரையை எடுத்துட்டீங்கன்னா ஒரு 2500 வருடங்கள் பழமையான நகரம். தமிழ் இலக்கிய வரலாற்றிலும் இந்து சமய வரலாற்றிலும் முக்கியத்துவமான மதுரை. இந்த மதுரைக்கு வேற என்ன பேர் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரு ஆலவாய், திரு ராசதானி, பூலோக கைலாயம், கடம்பவனம், நான்மாடக்கூடல், சிவநகரம், துவாத சாந்த தலம், சமட்டி வித்யாபுரம், கன்னியாபுரம் அப்படின்ற பேர் இத்தனை பேரும் நம்ம மதுரைக்கு தான் வச்சு கூப்பிட்டு இருக்காங்க. அதே போல மதுரை வந்து திருப்பாற்கடலை கடைந்த போது நாகம் உமிழ்ந்த விஷத்தை இறைவன் மதுரம் ஆக்கினமையால் இந்த தலத்திற்கு மதுரை அப்படின்னு பெயர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஆழகால விஷத்தைவே வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, மதுரம், மதுரம்னா அமிழ்தம் அல்லது தேன், அந்த ரெண்டு அர்த்தத்துல சொல்லலாம். அந்த மாதிரி நினைத்து இறைவன் உட்கொண்டதுனால் அது இந்த ஊருக்கு பேரு மதுரை அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல நான்மாட கூடல் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. நான்மாட கூடல் அப்படின்னா மதுரையை அழிக்க வருணன் ஏவிய 7 மேகங்களையும் தடுக்கும் பொருட்டு சிவபெருமான் தன் சடையிலிருந்து விடுத்த 4 மேகங்களும் 4 மாடங்களாக கூடி மதுரையை காத்தது. அதனால இந்த மதுரை மாநகருக்கு நான்மாட கூடல் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. அதே போல ஆலவாய் நகர் அப்படின்னு ஒரு பேரு. ஆலவாய்நாதர் சிவபெருமானின் அணிகலன்களில் ஒன்றான பாம்பு வட்ட வடிவமாக தன் வாளை வந்து வாயினால் கவிக்கொண்டு இந்த தலத்தின் எல்லையை கட்டி காப்பாத்தி கொண்டு இருக்கிறது அப்படின்னு ஒரு ஐதீகம். அதனால சிவபெருமானுக்கு பேரு ஆலவாய்நாதர், இந்த நம்ம மதுரைக்கு பேரு ஆலவாய் நகரம். சரியா? அப்படி ஒரு பேரு வேற இருக்கு.
அப்ப இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம். மதுரையோட பெருமையை வந்து நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம்னா அதுக்கே ஒரு தனி வகுப்பு எடுக்க வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு மதுரையோட பெருமைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி பெருமையான மதுரையில நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் தான் நம்மளை ஆண்டு கொண்டிருக்கிறாள். மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்தீங்கன்னா அந்த மீனாட்சி அம்மன் சிலை பச்சை மரகத கல்லினால் செய்யப்பட்டிருக்கு. மீனாட்சி அம்மன் கோயிலில் கருவறை பக்கத்துல பாத்தீங்கன்னா நாதஸ்வரம் போன்ற இசைக்கருவிகளை இசைக்க மாட்டார்கள். ஏன்னா கல்லுனாலே கடினமானதுதான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மரகத கல் வந்து ரொம்ப மென்மையானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ரொம்ப மென்மையான கல்லுல மீனாட்சி அம்மனோட சிலை செய்யப்பட்டிருப்பதால் அந்த மேலதாளம் அடித்தால் கூட அந்த கல் ஏதாவது டேமேஜ் ஆயிரும், அதுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துரும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த கருவறைக்கு பக்கத்துல மேலதாளம் கூட அடிக்க மாட்டாங்களாம். அந்த மாதிரி ஒரு ரொம்ப மென்மையான கல் அந்த மரகத கல். அந்த மாதிரி கல்லால செய்யப்பட்ட, அதாவது நாதஸ்வர சவுண்டை கூட அதால தாங்கிக்க முடியாதுங்கும் போது எப்படி உளி அடித்ததை தாங்கிச்சுன்னு தெரியல. அப்ப உளியினால தானே செதுக்கி தானே அம்மன் சிலை செஞ்சிருப்பாங்க. அப்ப அதெல்லாம் எப்படி தாங்கிச்சு? அப்ப நம்ம தமிழர்களோட கலை, கட்டிடக்கலை, அந்த சிற்பக்கலை எவ்வளவு அருமையா அந்த காலத்துல அவங்க எவ்வளவு நுண்மையாக அதெல்லாம் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த சின்ன ஒலி அதிர்வு மேலத்தோட ஒலி அதிர்வை கூட தாங்க முடியாத அந்த மரகதக்கல் உளியினோட அடியை எப்படி தாங்கி அம்மாவனோட சிலையா மாறுச்சு அப்படிங்கிறது ஒரு எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமான விஷயம். அப்போ நம்ம மீனாட்சி அம்மனோட இன்னொரு பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கயற்கண்ணி அப்படின்னு சொல்லுவோம். அப்பா மீனாட்சி அம்மனோட அப்பா பேரு மலையத்துவசன், அம்மா பேரு காஞ்சனமாலை. மீனாட்சி அம்மன் சிலை வந்து மரகத கல்லினால் ஆனது அப்படின்னு நான் சொன்னேன் முதவேவும். மீனாட்சி அம்மன் வந்து வலது கையில கிளி வைத்திருப்பாள். அந்த கோயிலின் குளத்தின் பெயர் வந்து பொற்றாமரை குளம் நம்ம சொல்லுவோம். மீனாட்சி அம்மன் கோயில் விமானத்தின் பெயர் வந்து இந்திர விமானம். பஞ்ச சபைகளில் மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள சபையின் பெயர் வந்து வெள்ளி அம்பல சபை. மீனாட்சி அம்மன் கோயிலில் கால் மாற்றி நடனம் ஆடியவர் நடராஜர் அப்படின்னு அவருக்கு பேர் இருக்கு. மீனாட்சி அம்மன் கோயில்ல உள்ள மிகப்பெரிய விநாயகர் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்குருணி விநாயகர். மதுரையில் சிவபெருமானுக்கு தொண்டு செய்த நாயன்மார் வந்து மூர்த்தி நாயனார் அப்படின்னு சொல்லி நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு கூறி புகழ் பெற்றவர் நக்கீரர் மதுரையில.
மீனாட்சி அம்மன் கோயில் உள்ள கோபுரங்கள் பார்த்தீங்கன்னா 14 கோபுரங்கள் இருக்கிறது. அதுல பார்த்தீங்கன்னா தெற்கு கோபுரம் தான் மிக உயரமான கோபுரம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி அவ்வளவு சிறப்பான ஒரு மீனாட்சி அம்மன் கோயில், மீனாட்சி அம்மன் பட்டணம் அப்படின்னு இருக்கும்போது இந்த அருமையான கோயில்ல திருவிழாக்கள் அப்படின்றது எக்கச்சக்கமா நடக்கும். ஏன்னா நம்ம மதுரை எடுத்துட்டாலே 365 நாளும் திருவிழா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா திருவிழா நகரம்னே இதுக்கு பேர் இருக்கு. அந்த திருவிழா அப்படின்னு இந்த கோயில்ல எக்கச்சக்கமான திருவிழா நடந்துட்டு இருக்கும்போது அதுல முக்கியமான ஒரு திருவிழா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்திரை திருவிழா. சித்திரை திருவிழான்னாலே போதும் எல்லாருக்குமே ஒரு கொண்டாட்டம், சந்தோஷ உணர்வு எல்லாருக்குமே வந்துடும், தன்னாலேயே வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு திருவிழாவாக அது நடைபெறுகிறது. அந்த திருவிழால மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருமணம், திருக்கல்யாணம் நடக்கிறது தான் ஒரு உச்சபட்ச நிகழ்வாக அதுல எடுத்துக்கிடுவாங்க. அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணுவாங்க. எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா எந்த கோயில்லையுமே இந்த மாதிரி சாமி அம்மனுக்கு வந்து பட்டாபிஷேகம் அப்படிங்கிறது எங்கேயுமே உலகத்துல எந்த கோயில்லையுமே கிடையாது. நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல மட்டும்தான் அந்த சிறப்பான ஒரு நிகழ்வு வருஷமெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதே போல மீனாட்சி அம்மன் கோயிலை சுத்தி இருக்கிற தெருக்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் மாத பேர்களை தான் வச்சிருப்பாங்க. அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள இருக்கிற பிரகாரம் இருக்கு இல்லையா, உள்ள இருக்கிற அந்த பிரகாரத்துக்கு பேரு ஆடி வீதி அப்படின்னு பேரு. அப்புறம் முதல் சுற்றுல இருக்கிற தெருவுக்கு பேரு சித்திரை வீதி. சித்திரை வீதிக்கு அடுத்த வெளி இருக்கிற சுற்று வந்து ஆவணி வீதி. அதுக்கு அடுத்து இருக்கிற வெளி சுற்று வந்து மாசி வீதி. அதுக்கு அடுத்து கடைசியா இருக்கிற சுற்று வந்து வெளி வீதி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அந்த காலத்துல பேர் வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம திட்டமிட்ட நகரமாக இப்போ நம்ம இந்த காலத்துல நம்ம திட்டமிட்ட நகரம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்ட நகரமயமாக்குதல் அப்படின்லாம் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம். ஆனா பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே மதுரை நகரம் ஒரு திட்டமிடப்பட்ட நகரமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதுல தமிழகத்துல புராதனமான, தொன்மையான, பழமையான பெருமைக்குரிய நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் வந்து எல்லாத்துக்குமே ஒரு முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
சங்க இலக்கிய நூல்கள் அனைத்துமே மதுரை நகரத்து பெருமையை பேசுகின்றன. பாண்டிய மன்னர்கள் இந்த ஆலயத்துக்கென அள்ளி அள்ளி கொடுத்திருந்தாலும் திருமலை நாயக்கர் மன்னர் அவரோட பங்களிப்பு தான் மிக அதிகம் இந்த கோயில்ல. கோயில் விரிவாக்கம் துவங்கி அதை நல்லா நல்லா பொலிவாக்கியது வரை அவரோட பங்களிப்பை யாருமே மறுக்க முடியாது. மதுரை திருப்பணி மாலை அப்படின்னு ஒரு தனியா ஒரு புத்தகமே போட்டிருக்காங்க. அந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா நம்ம திருமலை நாயக்கர் நம்ம மதுரை அம்மன் கோயிலுக்கு என்னென்ன சிறப்பான சேவையெல்லாம் செய்திருக்கிறார் அப்படிங்கிறத விரிவாக அந்த நூல் நமக்கு சொல்லுது. எல்லாரும் முடிந்தா வாங்கி படித்து பயன்பெறுங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சித்திரை திருவிழால எட்டாம் நாள் என்பது நமக்கு இப்போ இன்னைக்கு 7வது நாள், நாளைக்கு தான் 8வது நாள் பட்டாபிஷேகம். நமக்கு அம்மனுக்கு பட்டாபிஷேகம் அதான் இருக்கிறதுல ஹைலைட்டான ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. நாளை அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடைபெறும் போது இந்த விழாவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருக்கோயில் நிர்வாக தலைமை அதிகாரி பாண்டிய மன்னராகவும் தலைமை கணக்கராக இருக்கக்கூடியவர் வந்து பாண்டிய அமைச்சராகவும் வேடம் புனைந்து செங்கோலை மீனாட்சி அம்மனிடம் வழங்கும் சடங்கு அந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த சித்திரை மாதம் துவங்கி ஆனி ஆடி வைகாசி ஆனி ஆடி ஆகிய 4 மாதங்களுக்கு மீனாட்சி ஆட்சி மதுரையில் நடைபெறுவதாக ஒரு மரபு. அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆவணி மூல திருவிழால 7வது நாள்ல அம்மனிடமிருந்து சுவாமிக்கு ஆட்சி அதிகாரம் மாறும் வகையில் அப்ப ஒரு பட்டாபிஷேகம் நடத்துவாங்க. பட்டாபிஷேகம் நடத்தி அதுவரை அம்மன் ஆட்சி நிறைவு பெற்று அதுக்கடுத்து சுவாமியின் ஆட்சி மறுபடியும் சித்திரை வரைக்கும் அவர் ஆட்சி பண்ணுவதாக ஒரு ஐதீகம் நம்ம மதுரையில இருந்துட்டு இருக்கு. மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் ஆண்ட போது மீனாட்சி அம்மனே மதுரையை ஆண்டதாக அந்த காலத்தில் கருதப்பட்டது. காரணம், சித்திரை திருவிழாவின் 8ஆம் நாளில் மன்னர் திருமலை நாயக்கர் என்ன பண்ணுவார்னா மீனாட்சி அம்மன் கோயில்ல முடிசூட்டு விழா நடத்துவார். மீனாட்சி அம்மனிடம் செங்கோலை பெற்று அவர் அம்மாட்ட இருந்து அவர் செங்கோலை வாங்கி மதுரைக்கு உள்ள மக்கள் முன்னிலையில் வீதி உலா வந்து மகால் சொர்க்க விலாசத்து அரியாசனத்துல வந்து அந்த செங்கோலை வைத்து வழிபாடு செய்வார். அன்று முழுக்க அம்மனின் செங்கோல் வந்து அந்த அரியணையில் இருக்கும். மறுநாள் கோயில் சென்று அவரது செங்கோல் மறுபடியும் அவர் கைக்கு திரும்புமா. அவர் ஆரம்பிச்சு வச்சதுதான் இந்த ஒரு பழக்கம். அப்ப மீனாட்சி அம்மனின் அடியாராக தான் நாட்டை ஆண்டு வந்தார் அப்படிங்கிறத காட்டுறதுக்காண்டி இந்த நிகழ்வை மன்னர் தொடர்ந்து நடத்தி வந்திருந்திருக்கிறார் திருமலை நாயக்கர். இப்போதும் இந்த சித்திரை திருவிழாவில் அந்த நடைமுறை வந்து நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கோம். 1622ஆம் ஆண்டில் ஒரு ஓலை குறிப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தலம் அப்படின்னு இந்த தலத்தை குறிப்பிடப்பட்டு மீனாட்சி அம்மனுக்கான பட்டாபிஷேக விழாவையும் கையில் செங்கோலுடன் மகாராணி மாதிரி அம்மன் காட்சி தருவதையும் மன்னர் திருமலை நாயக்கர் அவற்றையெல்லாம் நேரில் வந்து தரிசித்து மகிழ்ந்த தகவல்களையும் இந்த ஓலைச்சுவடி குறிப்புகள், கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. அதோடு மதுரை கோயிலில் மீனாட்சி அம்மனின் சன்னதிக்கு முன்பு மண்டப விதானத்தில் அம்பிகையின் உற்சவ திருமேனி சர்வ அலங்காரத்தில் செங்கோலுடன் இருக்க அருகில் கைகூப்பி வணங்குகிற ராணி மங்கம்மாள் ஓவியமும் அந்த காலத்திலேயே வரையப்பட்டு சித்திரை திருவிழாவில் வந்து அது சிறப்பாக செய்யப்பட்டு வருகிற ஒரு நிகழ்வாக இன்றைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அப்ப சித்திரை திருவிழா அப்படின்னு நம்ம இவ்வளவு பண்ணிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சித்திரை திருவிழால பட்டாபிஷேகம் ஏன் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பட்டாபிஷேகம் ஏன் பண்றாங்க அப்படின்னா, அம்மன் வந்து மலைத்துவசன் மகளாக பிறந்தப்ப அவங்களுக்கு 3 தனங்களோட பிறந்தாங்க அப்படின்ற அந்த கதையெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் நான் கதையை டீட்டெயிலா நான் சொல்லலை. இருந்தாலும் சிவபெருமானை காணும்போது அந்த 3வது தனம் மறைந்து அவரையே திருமணம் செய்து கொள்வாள் அப்படின்னு ஒரு அசரீரி சொன்னதன் பேரில் அந்த மாதிரி நடக்கும். ஆனா அது நடக்கிறதுக்கு முன்னாடி பட்டாபிஷேகம் நடக்குது. பட்டாபிஷேகம் நடந்து அம்மா வந்து எல்லா சர்வ கலைகளிலும் வல்லவளாக அம்மா இருக்கிறதுனால அவன் பட்டாபிஷேகம் பண்ணி முடிச்ச பிறகு திக்விஜயம் போறான். திக்விஜயம் போகும்போது எல்லா திசைகளிலும் இருக்கக்கூடிய மன்னர்கள், தேவாதி தேவர்கள் எல்லாரையும் வெற்றி கொண்டு கடைசியாக கைலாயத்துக்கு போறான். கைலாயத்துக்கு போய் சிவபெருமானோட நந்தியம் பெருமானையும் வென்று சிவபெருமானை நேருக்கு நேர் காணும் போது அவளோட மூன்றாவது தனம் மறைந்து அவளுக்கு அந்த பெண்ணுக்குரிய நாணம் வருகிறது. வந்த பிறகுதான் ஓ இவன் தான் எனக்கு உரியவன் அப்படின்றத உணர்ந்து இவருக்கும் தெரியுது, சிவபெருமானுக்கும் அந்த இது ஞாபகம் வந்து நான் முறைப்படி உன்னை வந்து மணந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அன்றையிலிருந்து 8வது நாள்ல மீனாட்சி அம்மனோட திருக்கல்யாணம் நடக்கிறதா ஒரு ஐதீகம். அந்த காலத்துல நம்ம சிவபுராணத்துல அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த பட்டாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஆறுகால் மண்டபத்துல ராயர் கிரீடம் வச்சு அம்மனோட கையில செங்கோல் கொடுத்து அருமையான ஒரு நிகழ்வாக நாளைக்கு ஒரு 7:20ல இருந்து 8:40க்குள்ள நடத்துறாங்க. நம்ம மதுரைக்காரங்க தான் நம்ம இப்ப எல்லாம் கேட்டுட்டு இருக்கவங்க, முடிகிறவங்க நேரா போய் அந்த நிகழ்வை வந்து பார்த்து தரிசனம் பண்ணி அன்னையின் அருளை பெற வேண்டுமாய் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இன்று எனக்கு பேச வாய்ப்பளித்த நமது சிவகார்த்திகேயன் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.